ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா கம்பு, ராகி, சோளம் இதெல்லாம் போட்டு அரைச்ச, கோதுமை எல்லாம் போட்டு அரைச்ச ஒரு தோசை. அதுக்கு சட்னி வந்து கொத்தமல்லி சட்னி. இன்றைக்கி எல்லாமே ரொம்ப ஹெல்த்திங்க. இன்றைக்கி மண்டே இல்லை, இன்றைக்கி எல்லாமே ஹெல்த்தியாக சாப்பிட்ணுங்கிறக்காக வேண்டி அந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டேன். ராகி, சோளம், கம்பு, கோதுமை இதெல்லாம் போட்டு ஒரு அரைச்ச ஒரு மாவு, அதில் தோசை சுட்டாச்சு. காலையில் டிஃபன். நிறைய பேர் ஏன் இந்த மத்தியானம் இதே போடுறீங்க, நான் எங்கிட்ட ரிலேட்டிவே கேட்டிருக்காங்க, காலையில் என்ன டிஃபன் செய்வீங்க, ஏன் காலையில் காட்டுறதுல நாங்கள் இன்றைக்கி பாருங்கள் அந்த தோசையா என்ன கீரைன்னே தெரியாது. ஒரு கீரை தெரியும், இங்கே பாலக் மாதிரியே வரும், சில்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த கீரை எனக்கு கண்ணு வரதில்லை, வேறு ஏதோ போட்டிருக்கு, அதான் போட்டிருக்கா தெரில. ஒரு கீரை, அது என்ன கீரைன்னே தெரியாது, நல்லா பெருசு பெருசாக இருந்தது. சரி வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த கீரை தான் இன்றைக்கி கடைய போகிறேன். பையனுக்கு ஸ்நாக்குக்கு இது கார்ன், அப்புறம் பாவக்காய் ஃப்ரை. இதாங்க எங்களுக்கு ஆஃப்டர்நூன். இன்றைக்கி எல்லாமே ரொம்ப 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 ஹெல்த்தி ஃபுட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில். ஹாய் குட் மார்னிங் எல்லோருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியஸ்ட் சமையலுங்க. இது வந்து கம்பு, ராகி, சோளம், கோதுமை இதெல்லாம் போட்டு அரைச்ச ஒரு நம்ம மல்டி கிரெயின்ஸ் போட்டு அரைப்போம்ல அந்த தோசை. அதுக்கு கொத்தமல்லி சட்னி. அப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு வந்து ஒரு கீரை, அது என்ன கீரைன்னு எனக்கு தெரியாது, அந்த கீரையை வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்தா பாலக் மாதிரி இருக்கும், ஆனால் பாலக் கிடையாது. கீரை பாவக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு, அப்புறம் இது ஸ்நாக்குக்கு சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் தான். அப்படியே தோசை ஆயாச்சு. நீ எனக்கு டிஃபன் சாப்பிட வேண்டியதுதான். இப்படி கொத்தமல்லி சட்னி பாருங்கள், தலை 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 எவ்வளோ பச்சையாக இருக்குன்னு, அதுக்கும் கிறிஸ்பியாக இருக்குது தோசை, சூப்பராக இருக்குங்க. சாப்பிட கிறிஸ்பியாக இருக்குது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க பாருங்க, கிறிஸ்பியாக வருங்க நல்லா. உங்களுக்கு ஒரு வாய் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோங்க டிஃபன் மார்னிங். அப்படியே ரெண்டு தோசையை சாப்பிட்டு பக்கத்துலேயே இதை கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அப்படியே சாப்பிட்டோம்னா நம்மளாம் மறந்துடுவாங்க சாப்பிட்றதுக்கு. அதனால் எப்பயுமே கட் பண்ணி வச்சுக்குவோம். காலையில் கண்டிப்பாக ஃப்ரூட்ஸும் இந்த மாதிரி சாப்பிட்றது தான். இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் தான் எங்கள் வீட்டில் எப்பயும்.
காலையில் ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. என்னென்னா, பேர்ட்ஸுக்கு சாப்பிட்றதுக்கு வைப்போமா, நீ போய் வச்சுட்டு வாடான்னு சொன்னாங்க. நீ வான்னு சொன்னான். சரி, ரெண்டு பேர் மேலே மாடி மேலே பாருங்க, மேலே போகணும். ஹைட்டாக தான் இருக்கும் எங்கள் மாடி. மேலே போனோமா, மேலே போயிட்டு வச்சுட்டு ஃபுட்டு வச்சுட்டு இப்படி திரும்பிட்டு கொஞ்ச நேரம் டம் கதவை சாத்திச்சு. இங்கே வந்து இரும்புல தான் இருக்கும் டோரு. பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிடுச்சு. என்ன செய்யறது? ஃபோன் ரெண்டு பேருமே ஃபோன் எடுத்து போகல, வெளியே வர முடியாது. அப்புறம் அங்கே ஒரு மேலே செவுருலாம் இங்கே வந்து இப்படி இப்படி பார்க்குற மாதிரி இருக்கும், இவ்வளோ தூரம் இருக்கும். அப்புறம் அங்கே ஒரு கடப்பக்கல் மாதிரி இருந்தது. அது என்ன கல்? கடப்பக்கல் இல்லை, ஹாலோ பிளாக் மாதிரி இருந்தது. ரெண்டு ஹாலோ பிளாக் மேலே தூக்கி வச்சு எட்டி பார்த்தா ஏதாச்சியா கீழே அடுத்த காம்பவுண்ட் தெரிஞ்சுது. அங்கே வந்து ஒருத்தங்க இருந்தாங்க. இங்கே ஹெல்ப் பண்ணுங்கன்னு மேலே இருந்து சத்தம் போட்டோம். அப்புறம் அவங்க வந்து பக்கத்து வீட்டில் அவங்க வீட்டுக்குள்ள வந்து மேலே வந்து கதவை திறந்து விட்டாங்க. இல்லாட்டி இன்னைக்கு நாங்கள் நடுங்கி நேரம் ஏதாவது பெருசாக விபரீதமாக இருக்கும். பயங்கர குளிர் இன்னைக்கு வேற. இந்த வீட்டில் கீழே இருக்கவங்க தான் இன்னைக்கு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேவ் பண்ணாங்க. மேலே வந்து இப்படி வந்து கதவை ஓப்பன் பண்ணி விட்டதுக்கப்புறம் நாங்கள் வர முடிஞ்சிச்சு. ஆட்டோமேட்டிக் டோர் கதவு காற்று வந்து அங்கே வந்து அடிக்கல, இங்கே இருந்து வரும் காற்று. இது இரும்பு டோர், இது அப்படியே ஓப்பன் ஆகிக்கும். ஓப்பன் ஆகி புஷ்ஷன் காற்று வந்து மேலே வரைக்கும் வந்து அப்படியே டமால்னு சாத்தும்.
சாத்திட்டீங்களா? காலையில் திறந்து கிடக்கு ரொம்ப நேத்தி நேத்தி.
காலையில் ஆஃப் பண்ணிட்டோம். இவங்க வீட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இன்னைக்கு நாங்கள் மாடியில் சிக்கிட்டோம். அப்படி பயங்கரமான குளிர் இன்னைக்கு. சன் கூட தெரியல பாருங்க. அப்புறம் எப்படியோ பக்கத்து வீட்டுக்காரவங்க கீழ் வீட்டுக்காரவங்க வந்து கதவை திறந்து அவங்க வீட்டுக்குள்ளேருந்து வர முடியும். எங்கள் போர்ஷனுக்கு ஸ்டெப்ஸுக்கு இல்லை, கீழே காமன் டோர் ஒன்று இருக்குது. அது வழியாக வந்து லாங்குவேஜ் வேறு அவங்களுக்கு தெரியல. எப்படியோ வந்து வந்தார், மேலே திறந்து விட்டார். அவர் தான் திறந்து விட்டார், வயசானவர். அவன் பையனுக்கு இங்கிலீஷ் புரிஞ்சுது.
ஆஹா.
நல்ல வேளை அவன் இருந்தான்.
அவனுக்கு
அம்மா வந்து நான் பறவைக்கு ஃபுட்டு போட வந்தேன்னு 5 நிமிஷமா பேச ட்ரை பண்றாங்க.
அவங்ககிட்ட சொல்கிறேன் நான் ஏன் மேலே போனோம் அப்படின்னு காரணத்தை சொல்கிறேன். அவருக்கு அண்டர்ஸ்டாண்டே பண்ண முடியலப்பா.
சுத்தமாக தெரியாது,
நல்ல வேளை அவங்க பையன் இங்கே கார் வச்சுட்டு இங்கே நின்றுட்டு இருந்தான்.
சுத்தமாக தெரியாது.
ஆமாம், கூப்பிட்டேன்னே ஒரு அவனுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சது. இல்லாட்டி இன்னைக்கு நாங்கள் குளிருங்காய்ச்சல் வந்து சிக்கா இருப்போம். எப்படி இருக்கு பாருங்க இன்னைக்கு. இன்னைக்குன்னு பார்த்து பயங்கரமாக இருக்கு மேகம்லாம்.
ஒத்தைமுக்கு கூட்டு போகிறாங்க வேறு.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க இன்னைக்கு மேகம். இன்னைக்கு அதில் தப்பிச்சோம்.
ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி.
ரொம்ப வித்தியாசமாக இருக்கு, பயங்கரமாக இருக்கு பாருங்க இன்னைக்கு கிளைமேட்டு. மேகம் அப்படி இருக்கு, பயங்கரமாக இருக்குல்ல.
பாய்.
பாய் பாய் பாய்.
பார்த்து பொண்ணு.
பயங்கர காற்று இன்னைக்கு. வாக்கிங் போய் பார்ப்போமா?
ஆ, போகலாம்.
லைட்டாக நடந்துட்டு வந்துடுவோம் ரொம்ப.
சன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு நடக்க முடியாது, அப்படி இருக்கு கிளைமேட்டு. பயங்கர காற்று. கிளைமேட் இங்கே ரொம்ப மோசமாக இருக்குது, நடக்க முடியுமான்னு தெரியலை. ஹாஃப் ரவுண்டு இல்லைங்க, ஒரு சின்ன ரவுண்ட் போயிட்டு வந்துட்டோம், வாக் போயிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து நல்ல மழை வரும் போல் இருக்குது. காற்று வேறு, பயங்கர காற்று. அதனால் இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டோம். ஹஸ்பண்ட் மறுபடியும் ஒரு ஜாகிங் போயிருக்கிறார். என்ன ஒரு அழகாக இருக்கு.